கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. தோட்டத்தில் தங்கியிரு. தேவனாகிய கர்த்தர் ஏதேனில் அதன் கிழக்கே ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உண்டாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஆதியாகமம் 2:8. ஆறுதலும் மனமகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு விசேஷமான இடத்தில் தேவன் மனிதனை வைத்தார். ஏதேன் என்ற வார்த்தையே மகிழ்ச்சி என்று பொருள்படுகிறது. அதிலிருந்து தோட்டம் அந்த மகிழ்ச்சியை இன்னும் அதிகரிக்கச் செய்தது. இது சபைக்கு அடையாளமாய் இருக்கிறது. நாம் மறுபடியும் பிறக்கும் போதும் அதை தொடர்ந்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கும் போதும் கர்த்தர் நம்மை தம் சபையில் வைக்கிறார். இது நமக்கு மனமகிழ்ச்சியை தருகிறது. தேவனும் நம்மில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறார். தாம் சிருஷ்டித்த மனிதன் கர்த்தர் தாம் ஒரு உருவாக்குதலின் வேலையை நமக்குள் செய்து, அதாவது பழைய சுபாவத்தை மாற்றி தெய்வீக சுபாவத்தை உருவாக்குதல், நம்மை சபையில் வைக்கிறார். நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். எபேசியர் 2:10. மனிதனுக்கு உணவும் உறைவிடமும் பாதுகாப்பும் தந்து அவனுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கும்படி தேவன் ஏதேனிலே மனுஷனுக்காக ஒரு தோட்டத்தை உண்டாக்கினார். இதேபோல் நமக்கு ஆவிக்குரிய போஜனம், உன்னதமானவரின் மறைவிடத்தில் அடைக்கலம், அந்தகார வல்லமைகளினின்று பாதுகாப்பு இவற்றை அளித்து நம்முடைய இதர ஆவிக்குரிய தேவைகளையெல்லாம் சந்திக்கும்படி தேவன் நம்மை சபையில் வைத்திருக்கிறார். ஆதி மனிதன் பாவம் செய்து அதிநிமித்தம் தோட்டத்தை விட்டு வெளியே துரத்தப்பட்டான். அது அவனுடைய மகிழ்ச்சி நிரம்பிய வாழ்வுக்கு முடிவை கொண்டு வந்தது. தேவன் நம்மை வைத்திருக்கும் தோட்டத்தில் நாம் தங்கி தரித்திருப்போமாக. குயவனுடைய கையில் இருக்கும் களிமண்ணை போல் அவர் நம்மை தம் வாஞ்சைக்கு ஏற்ப வனையும்படி அவர் தம் கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. நம் அன்புள்ள தேவன் நம்முடைய சகல தேவைகளையும் சந்திக்கும்படி முன்னேற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறார். தேவன் நம்மை எங்கே வைத்திருக்கிறாரோ அங்கே நாம் தரித்திருந்து நம் ஜீவியத்தை பாவத்திற்கும் லௌகீகத்திற்கும் நீங்கலாக காத்துக்கொள்வோமாக. ஆமென்.